அரியலூர் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். அரியலூர் அண்ணா சிலை அருகே போதைப் பொருள் கடத்தலுக்கு துணை போகும் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுக முன்னாள் அரசு கொறடா ராஜேந்திரன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்றுள்ளனர். வளரும் இளம் தலைமுறைகள் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்றனர். இதனை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என பேசினார். கஞ்சா போதையால் இளைஞர்களின் வாழ்வு பாழாகுது என பல்வேறு கோஷங்களை எழுப்பினர்.
பத்திரிகையிலே வருகை தந்திருக்கிறார்கள். அந்த கொள்ளை கும்பலுடைய தலைவன் இந்த நாட்டிலே மிகப்பெரிய போதைப் பொருளை கடத்தல் செய்து உலகத்திலே பேசப்படுகிறது. முன்பாக பேசியவர்கள் சொன்னதை போல இன்று இந்த போராட்டம் பெரிய சாராய சாம்ராஜ்யத்தை நடத்தி இந்த நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அமைச்சரை நியமனம் செய்த இந்த முதலமைச்சருக்கு நாம் கண்டனத்தை தெரிவித்துக்